சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே கைபர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி பென்குவிர் விமான நிலையத்தை குறிவைத்த german ஆயுதப்படைகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. israel இன் தலைநகர் டெல் அவிவ் மீதான தாக்குதலுக்கு yemen இன் ஹவுதிகள் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஜாக்ஜா சாரி பொறுப்பேற்றுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நகரத்தின் மீது குண்டுவெடிப்பு சம்பவங்கள் முன்னதாக கேட்கப்பட்டன. german ஆயுதப்படைகள் கைபர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தி பென்குரின் விமான நிலையத்தை குறிவைத்து ஒரு குறிப்பிட்ட ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஏவுகணை அதன் இலக்கை எட்டுவதில் வெற்றி பெற்றது. 1948ஆம் ஆண்டு முதல் டெல் அவிவின் ஒரு பகுதியாக இருந்து வரும் ஜாபா பகுதியில் UAVயை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டதும் குறித்தும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐரோப்பிய காசா மருத்துவமனையில் பணிபுரியும் பணியாளர்களில் ஒருவரான அல் ஹகீம் அக்மத் அல் ஜஹார்னே தீவிர வானிலை காரணமாக இறந்துவிட்டார் என என்கிளேவ் சுகாதார அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸ் நகருக்கு மேற்கே அல்மவாசி பகுதியில் உள்ள அவரது கூடாரத்தில் அவரது உடல் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெயர்ந்த குடிமக்கள் அனுபவிக்கும் கடினமான மனிதாபிமான நிலைமைகள் வெளிச்சத்தில் வருகின்றது. குறைந்த வெப்பநிலை மற்றும் கூடாரங்களில் வெப்பமூட்டும் கருவிகள் இல்லாததால் காசா குடியாளர்களின் துன்பம் அதிகரிக்கிறது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் ஆட்சியில் அணு ஆயுத சோதனை நடத்தும் என்று அமெரிக்காவிற்கு russia எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் விரிவான அணு ஆயுத சோதனை தடை ஒப்பந்தத்தில் தீவிர நிலைப்பாட்டை எடுத்ததாக கொமர்சன்ட் செய்தித்தாள் மேற்கோளிட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த நேரத்தில் சர்வதேச நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது. அதன் பல்வேறு அம்சங்களில் அமெரிக்க கொள்கை என்று எங்களுக்கு மிகவும் விரோதமாக உள்ளது என்று ஆயுத கட்டுப்பாட்டை மேற்பார்வையிடும் துணை வெளியுறவு மந்திரி ரியாத்கோவ் மேற்கோள் காட்டினார். எனவே பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான எங்கள் செயல்களின் விருப்ப தேர்வு மற்றும் இதனை உணர்ந்து கொள்வதற்கான சாத்தியமான நடவடிக்கைகள் சிக்கலானது. ட்ரம்ப் 2017 தொடக்கம் 2021 அதிபராக இருந்தபோது 1992 முதல் அமெரிக்க அணு ஆயுத சோதனையை நடத்தலாமா வேண்டாமா என்று அவரது நிர்வாகம் விவாதித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் 2020 தெரிவித்துள்ளது. சோவியத்திற்கு பிந்தைய russia அணு ஆயுத சோதனையை நடத்தவில்லை. சோவியத் யூனியன் கடந்த 1990ஆம் ஆண்டு சோதனை நடத்தியது. america அணு ஆயுத சோதனை நடத்தினால் russia அணு ஆயுதத்தை பரிசோதிப்பது குறித்து பரிசீலிக்கும் என்று அதிபர் விளாடிமிர் putin தெரிவித்துள்ளார். 1991 சோவியத் யூனியன் சரிந்ததிலிருந்து ஆயுத கட்டுப்பாட்டு சங்கத்தின்படி ஒரு சில நாடுகள் மட்டுமே அணு ஆயுதங்களை சோதனை செய்துள்ளன. america கடைசியாக 1992 சீனா மற்றும் பிரான்ஸ் 1996, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் 1998 மற்றும் வடகொரியா 2017 சோதனை செய்தன என தெரிவித்துள்ளார்.
மாஸ்கோ ஈரான் அதிபர் மசூத் பெஷக்கியன் ஜனவரி 17ஆம் தேதி மாஸ்கோவிற்கு சென்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட உள்ளதாக ரஷ்யாவிற்கான ஈரான் தூதரை மேற்கோள் காட்டிய ரஷ்ய அரசு செய்தி நிறுவனம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், உக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து ஈரான் மற்றும் அமெரிக்காவிற்கு விரோதமான வடகொரிய போன்ற பிற நாடுகளுடன் ரஷ்யா நெருக்கமான உறவுகளை வளர்த்து வருகின்றது. மாஸ்கோவும் தெஹ்ரானும் நெருக்கமான பாதுகாப்பு ஒத்துழைப்பை உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட விரும்புவதாக அக்டோபரில் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பு அமெரிக்காவின் சர்வதேச மாணவர்களுக்கு இருண்ட காலம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. 2023 தொடக்கம் 2024 கல்வியாண்டில் 1.1 மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் அனுமதி பெற்றுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பியவுடன் தனது முன்னைய பயண தடையை விரிவாக்குவது உட்பட கடுமையான குடியேற்ற கொள்கைகளை கொண்டு வருவதாக உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவில் கல்வி பயிலும் சர்வதேச மாணவர்கள் குடியுரிமை அல்லாத விசாக்களையே கொண்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அமெரிக்காவின் சர்வதேச மாணவர்களுக்கு இருண்ட காலம் ஆரம்பமாகும் என சர்வதேச மாணவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அவர் பதவியேற்பதற்கு முன்னதாக அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் சர்வதேச மாணவர்களை குளிர்கால விடுமுறையிலிருந்து திரும்புமாறு அறிவுறுத்தியுள்ளன. பல அமெரிக்க பல்கலைக்கழக வளாகங்களில் பதற்ற நிலை உருவாகக்கூடும் என்பதால் இவ்வாறான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கானின் மருமகன் காசன் கான் நியாசிற்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இம்ரான்கானின் மருமகன் காசன் கான் நியாசிற்கு 10 ஆண்டு ஜெயில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், கடந்த 2023 ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இம்ரான்கான் ஆதரவாளர்கள் அவரை கைது செய்வதற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அது வன்முறையில் முடிந்தது. இந்த நிலையில் போராட்டக்காரர்கள் ராணுவ வாகனங்கள், ராணுவ கமாண்டர் ஒருவரின் வீடு உள்ளிட்டவற்றை சேதப்படுத்தி வன்முறையில் ஈடுபட்டு குற்றவாளிகள் 100க்கும் மேற்பட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டனர். இது தொடர்பான விசாரணை ராணுவ கோர்ட்டில் நடந்து வந்த நிலையில் குறித்த வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டு 25 பேருக்கு கடந்த வாரம் சிறை தண்டனை அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மேலும் 60 குற்றவாளிகளுக்கு நேற்றைய தினம் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்டது. அதிலே அவர்கள் 2 ஆண்டு முதல் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை பெற்றனர். இதில் இம்ரான்கானின் மருமகன் காசன் கான் நியாசி முக்கிய குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்தார். ராணுவ கமாண்டரின் வீட்டை தாக்கிய குற்றத்திற்காக அவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலகில் அதிநவீன மற்றும் விலை உயர்ந்த செயற்கைக்கோள்களாக நிசாரை இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து உருவாக்கியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்தியாவில் இஸ்ரோ நிறுவனமும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து புவி கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்ளும் நிசார் செயற்கைக்கோளை உருவாக்க முடிவு செய்தது. இந்த நிலையில் உலகின் அதிநவீன மற்றும் விலை உயர்ந்த செயற்கைக்கோள்களாக நிசார் உருவாகியுள்ளது. 2.8 டன் எடை கொண்ட இந்த செயற்கைக்கோள் நிலம் மற்றும் பனியால் மூடப்பட்ட மேற்பரப்புகளின் இயக்கத்தை ஒவ்வொரு 12 நாட்களுக்கும் அளவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுச்சூழலில் நிலவும் மாற்றங்கள் குறித்து ஆராயும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனை இந்த ஆண்டு விண்ணிலேவு முயற்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் தொழில்நுட்ப பிரச்சினைகள் காரணமாக திகதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் நிசார் செயற்கைக்கோள் அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் விண்ணில் ஏவப்படும் என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஏரியில் விழுந்து பேருந்து விபத்து, பலர் மாயம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. நோர்வேயில் கடும் பனிப்பொழிவு உள்ள நிலையில் பயணிகள் பேருந்து ஒன்று ஏரிக்குள் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் தெரிய வருகையில் குறித்த பேருந்து அசவட்நெட் என்ற ஏரியில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. நோர்வேயின் வடபகுதியில் 70க்கும் அதிகமானவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்து ஏரியொன்றில் விழுந்து விபத்துக்கு உள்ளானதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. நோர்வேயின் ஹெட்சலில் உள்ள E10 வீதியை நோக்கி பயணித்த பேருந்தே இவ்வாறு விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தின் சில பகுதிகள் ஏரிக்குள் மூழ்கியுள்ளதாக கூறப்படுகின்ற நிலையில் மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங்கின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: நான் எனது சார்பிலும் இலங்கை மக்கள் சார்பிலும் இந்திய குடியரசுக்கும் கலாநிதி மன்மோகன் சிங் குடும்பத்தாருக்கும் உலகெங்கிலும் அவர் மீதான பற்றை வெளிப்படுத்தும் எண்ணற்றவர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிக்கின்றேன் என ஜனாதிபதி பதிவிட்டுள்ளார். மேலும் தொலைநோக்கு கொண்டு தலைவரான கலாநிதி மன்மோகன் சிங்கின் வழிகாட்டல் இந்தியாவிற்குள் மாத்திரம் மட்டுப்படவில்லை. 2004 முதல் 2014 வரை இந்தியாவின் பிரதமராக அவர் செயல்படுத்திய கல்வி உரிமை சட்டம் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய கிராமிய வேலைவாய்ப்பு செயல் திட்டம் போன்ற மாற்றத்திற்கான திட்டங்கள் என்பன சமத்துவம் தலையீடு தொடர்பிலான அவரது உறுதியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச ஒத்துழைப்புக்காக அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய கலாநிதி மன்மோகன் சிங் நீண்டகால கூட்டுறவு கூட்டணிகளை ஆரம்பிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கியதுடன் BRICS போன்ற இந்தியா அமெரிக்க அணுசக்தி ஒப்பந்தம் போன்ற ஒப்பந்தங்கள் மூலம் அவரது சிறந்த ராஜதந்திரம் தெரிகின்றது. அவரது ஆத்மா சாந்தியடையட்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.